இன்றைய மன்னா. கர்த்தருடைய இரட்சிப்பை செயல்படுத்துதல். வேத வசனங்கள். மத்தேயு 11:5. குருடர்கள் பார்வையடைகிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுப்பப்படுகிறார்கள், ஏழைகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. மத்தேயு 11:6. என் நிமித்தம் இடறலடையாதவன் பாக்கியவான் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். பழைய ஏற்பாட்டில் அத்தகைய அற்புதம் எதுவும் இல்லாததால், முதலில் குருடர் பார்வையடைகிறார் என்று கர்த்தர் குறிப்பிட்டார். இதன் மூலம் மேசியாவை தவிர வேறு யாரும் இப்படிப்பட்ட அற்புதத்தைச் செய்திருக்க முடியாது என்பதற்கு அவர் யோவானுக்கு தெளிவான ஆதாரத்தை கொடுத்தார். ஆவிக்குரிய முக்கியத்துவத்தில் குருடர் பார்வையடைவதும் முதலில் இருக்கிறது. கர்த்தருடைய இரட்சிப்பில் அவர் முதலில் நம் கண்களை திறக்கிறார், பின்னர் நாம் அவரை பெற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி நடக்க முடியும். முடவர்கள் தேவனின் வழியில் நடக்க முடியாதவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இரட்சிக்கப்பட்ட பிறகு அவர்கள் புதிய ஜீவனால் நடக்க முடியும். சுத்திகரிக்கப்பட்ட குஷ்டரோகிகள் இராஜ்ஜிய மக்களாகும்படி தங்கள் கலகத்திலிருந்து தொழுநோய் இரட்சிக்கப்பட்டவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். காது கேளாதவர்கள் தேவனுக்கு செவி கொடுக்க முடியாதவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இரட்சிக்கப்பட்ட பிறகு அவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். மரித்தவர்கள் பாவங்களில் மரித்தவர்களை, தேவனை தொடர்பு கொள்ள முடியாதவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட பிறகு அவர்களின் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட ஆவியால் அவர்கள் தேவனுடன் ஐக்கியப்பட முடியும். ஏழைகள் என்பது கிறிஸ்து இல்லாமல், தேவன் இல்லாமல், உலகில் எந்த நம்பிக்கை இல்லாத அனைவரையும் குறிக்கிறது. சுவிசேஷத்தை பெற்றவுடன் அவர்கள் கிறிஸ்துவில் ஐசுவரியவான்களாக ஆக்கப்படுகிறார்கள். ஆமென்.